முருகப்பெருமான் பக்தர்களை சோதித்த சுவாரஸ்ய நிகழ்வுகள். ஒரு நாள் முருகப்பெருமான் சிவபெருமானிடம் கூறினார், பிதா, என் பக்தர்கள் உண்மையிலேயே என்னை மனதார நேசிக்கிறார்களா, அல்லது அவர்கள் ஆசைகளுக்காக மட்டும்தான் என்னை வழிபடுகிறார்களா? சிவபெருமான் இதை கேட்டு சிரித்து, முருகா, நீயே சென்று பாரு, உன் பக்தர்களின் பக்தியை சோதித்து பார்ப்பாய் என்றார். முருகப்பெருமான் இதை ஏற்றுக்கொண்டு மாயவதுவாக மாற்றி வேறு வேஷங்களில் பக்தர்களை சோதிக்கத் தொடங்கினார். கதை 1. வள்ளி திருவிழா, murugan சோதனை. ஒரு சிறிய கிராமத்தில் குமரப்பெருமான் பக்தனாக இருந்த கோவிந்தன் என்ற விவசாயி இருந்தான். அவன் பக்தியில் பூரித்து தினமும் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டான். ஒரு நாள் murugan அவனை சோதிக்க முடிவு செய்து ஒரு ஏழை சந்நியாசியாக வந்தார். கோவிந்தன் கடலூரில் உள்ள பெரிய திருவிழாவுக்கு போக திட்டம் போட்டிருந்தான். அதற்காக அவன் வைத்திருந்த தங்க மோதிரத்தை கொண்டு பொருள் ஏற்பாடு செய்திருந்தான். அந்த நேரத்தில் murugan ஏழை சந்நியாசியாக வந்து, அண்ணா, எனக்கு உன் உதவி வேண்டும். நான் மிகவும் பசித்திருக்கிறேன். எனக்கு சிறிது உணவு தருவாயா என்றார். கோவிந்தன் தன்னிடம் உள்ள சிறிய உணவை அளித்தான். ஆனால் murugan இன்னும் சோதிக்க, நான் மிகவும் களைத்துப் போயிருக்கிறேன். என் பாதங்கள் வெகுவாக நொந்துவிட்டன. என்னை இந்த பெரிய திருவிழாவுக்கு அழைத்துச் செல்வாயா என்று கேட்டார். கோவிந்தன் மனதில் திணறினான். அவனுக்கு விழாவில் போக வேண்டிய அவசரம் இருந்தது. ஆனால் அவன் ஒரு நொடி யோசித்து, முருகா, நீ எனக்கு வேண்டியதை செய்துவிட்டாய். என் பயணத்தை விட உன் சேவையே மேலானது என்று சொல்லி விழாவை விட்டுவிட்டு அந்த சந்நியாசியை அவன் தோளில் ஏற்றி அழைத்துச் சென்றான். அந்த வேளை murugan தனது மூல ரூபத்தில் தோன்றி, கோவிந்தா, உன் உண்மையான பக்தியை நான் சோதித்தேன். நீ என் உண்மை பக்தன். நீ விரும்பியதை எல்லாம் அடைவாய் என்று சொன்னார். கோவிந்தன் மகிழ்ச்சியில் மலர்ந்துவிட்டான். கதை 2. பழனி மலையில் அழைத்த ஒரு சோதனை. பழனி மலையில் தெய்வானை அம்மனுக்கு ஒரு பெரிய திருவிழா நடைபெறுவதற்கு முன்பு பாண்டிய நாட்டில் உள்ள சில துறவிகள் அந்த விழாவிற்கு வர முடிவில்லையென்று கவலைப்பட்டனர். அவர்கள் எல்லாரும் முருகனை மனமாற வழிபட்டு, ஓம் முருகா, எங்களுக்காக ஒரு வழி செய் என்று வேண்டினர். முருகப்பெருமான் அவர்களை சோதிக்க திட்டமிட்டார். ஒரு வழிசேர் வண்டிக்காரனாக மாறி அவர்கள் முன்பு வந்து, ஏன் நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் விழாவிற்கு போக முடியாத தமது துயரை கூறினர். அதற்கு murugan, நான் உங்களை இலவசமாக அழைத்துச் செல்கிறேன். ஆனால் நீங்கள் என் பெயரை கூறாமல் பயணம் செய்ய வேண்டும்.
என்றார். துறவிகள் குழம்பினார்கள். murugan ஐ நினைக்காமல் இருப்பது அவர்களுக்கு எளிதாக இருக்காது. ஆனால் அவர்கள் வேண்டுமென்றே ஒப்புக்கொண்டார்கள். வண்டி பயணிக்கத் தொடங்கியது. அவர்கள் முயற்சி செய்தாலும் அவ்வப்போது ஓம் முருகா என்று தன்னாகவே சொல்லிவிடுவார்கள். அது நடந்தவுடனே வண்டி நின்றுவிடும். முடிவில் அவர்கள் மனதார நமஸ்காரம் செய்து, முருகா, நாங்கள் உன்னுடைய சிறியவர்கள், எங்களுக்கு உன்னையே நினைப்பது தவிர வேறு வழியே இல்லை என்றார்கள். உடனே murugan தன் தெய்வீக ரூபத்தில் தோன்றி, நான் உங்களை சோதித்தேன். உண்மையில் உன் மனத்தில் என் பெயரை நினைத்து கொண்டேயிருந்தால் போதும். உன் பக்தி எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும் என்று அருள் புரிந்தார். அவர்கள் அதிசயித்து பழனி மலையை அடைந்தனர். திருவிழா சிறப்பாக நடந்தது. முடிவுரை: murugan எப்போது பக்தர்களை சோதித்தாலும் அது அவர்களின் பக்தியை வளர்த்தும் அவர்களின் பாசாங்குகளை நீக்கியும் இருப்பான். ஒருவரும் அவனை உண்மையாக நேசித்தால் எந்த சோதனையிலும் வெற்றி பெறுவார். murugan மீது பக்தி இருந்தால் அவர் எப்போதும் நம்மை வழிநடத்துவார்.